நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் சென்ட்ரல் நோக்கி சென்று கொண்டுள்ளது. ஃபஸ்ட்டு பார்ட்டு நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுக்கப்புறம் லென்த் வீடியோவாக கவர் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இப்போ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பொறுமையாக போயிட்டுருக்கு. ஸோ எக்மோர்லேருந்து சென்ட்ரல் லேபர்ஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா பார்க் ஸ்டேஷன் வந்தாச்சு. பார்க் ஸ்டேஷன்லேருந்து சென்ட்ரல் நோக்கி போயிட்டுருக்கோம். சரியான கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் தெரியுதா? அதுதான் சென்ட்ரலு. சப்வேக்குள்ளே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் சென்ட்ரல் மெட்ரோவிலேருந்து சென்ட்ரல் நோக்கி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது. எல்லாருக்குமே லேபர்ஸ் டேன்றனால லீவ் விட்டாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸு பசங்க எல்லாருமே கிளம்பிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க நெக்ஸ்ட் டைம் சாப்பிடுவோம்டா. சென்ட்ரலுக்கு போக போகிறோம். தெரியுதா? இதுதான் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரலு. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பிளாட்ஃபார்மு நீ சொல்லு?
நானும் சொல்ல மாட்டேன், நான் உள்ளே வர மாட்டேன் போடா.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினோரு பிளாட்ஃபார்ம் இருக்கா? எத்தனை? கரெக்டாக சொல்லு.
என்னதுடா
எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குது மொத்தமாக சென்னையில்? பதினாறா?
மொத்த ப அதாவது உள்ள அதில் அதாவது எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று.
ஆ ஏதாவது பதினொன்று. ஓகே.
இது சப்பர்பன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, மொத்தம் பதினாறு பிளாட்ஃபார்ம்.
ஆ எக்ஸ்பிரஸ் பதினொன்று, சப்பு பன்னெண்டு, அஞ்சு, பதினாறு பிளாட்ஃபார்ம் இருக்குது.
சென்னை சென்ட்ரல் அஞ்சு, மொத்தம் பதினாறு.
பதினாறு பிளாட்ஃபார்மில் கடைசி பிளாட்ஃபார்ம் நம்மளுது தான்.
பதினொன்று
பதினொன்றாவது பிளாட்ஃபார்ம் இன்டர்சிட்டி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் தான் இன்றைக்கி நம்ம இதில் என்ன என்ன ட்ரெயின் இன்டர்சிட்டியில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம்.
கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி.
ஸோ உள்ள Coimbatore intercity super fast express. நானும் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சேலம் வரைக்கும் போக போகிறோம். ஸோ இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஈரோடு வரைக்கும் போக போகிறாங்க. ஆ என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம். நண்பர்களே இதுதான் பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது பிளாட்ஃபார்மு. தெரியுதா? Platform number eleven. நம்ம வண்டி இப்போ தான் பார்த்தீங்கன்னா வரான். பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வராப்புல உள்ள இன்டர்சிட்டி கோயம்புத்தூர் போகிறது. இன்ஜின் மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்து நிறுத்த இதை கேப்சர் பண்ணுறேன். ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் நிற்கிது. திருவனந்தபுரமே காட்டுறேன். ஒன்பதாவது பிளாட்ஃபார்மில் இருக்குது. பதினொன்று நம்மளுது. அது பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம். கூட்டமாக இருக்குது இன்றைக்கி இந்த ட்ரெயினுக்கு. நல்ல வேளை எப்படியும் நாங்கள் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் தான் போக போகிறோம். திருவனந்தபுரம் நிற்கிறது. போன டைம் அந்த ஊருக்கு போனப்போ நான் இதில் தான் போயிருந்தேன். ஸோ இப்போ வந்து சென்ட்ரலு நம்ம ட்ரெயின் இது என்னது கோயம்புத்தூர் சூப்பர் சிக்ஸ் சூப்பர் ஃபாஸ்ட்டில் போக போகிறோம் இன்டர்சிட்டியில். செம்ம ரஷ்ஷாக இருக்குது இன்றைக்கி. பட் இருந்தாலும் இதில் தான் நம்ம ட்ராவல் இருக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டி இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா டி ஃபோர் கிட்டே இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா டி டுவெல்லா டி டி டுவெல்லா டி சிக்ஸா Ah D six D six to D டுவெல்லுக்குள்ளே
ஒரு சீட் கன்ஃபார்ம் பண்ணா போதும். டி பதிமூணு
பார்த்தீங்கன்னா டி ஃபோர் இது. ஸோ இப்போ நம்ம டி சிக்ஸை நோக்கி நடந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆக்சுவலாக இதுதான் கரெக்டு.
கூட்டமாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் கட்டுறதுக்காக நாங்கள் முன்னாடி போயிட்டுருக்கோம். சீட்டு போட்டாச்சு. செம்ம செம்ம வெயிலாக இருக்குது இன்றைக்கி. சரி முன்னாடி போய் காட்டலாம், இன்ஜினே எல்லாத்தையும் காட்டலாம், லக்கேஜ் கம்பார்ட்மெண்ட் காட்டலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். கூட்டமாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன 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 கோப்பை அது? டி நைனா டி சிக்ஸா?
டி நைனு
ஆ டி நைனில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ போயிட்டு நாங்கள் இன்ஜினை காட்டுறோம் வாங்க.
லோக்கோ வந்து முடிய போகுது.
கிளிப்ஸை நான் இன்ஜினில் காட்டுறேன். ட்ரெயின் எடுக்க போகிறாங்க, டைம் ஆச்சு, பட்டுன்னு காட்டுறேன். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது ரிபப்ளிக் டே லோகோ கப்ளிங் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குப்பா.
கப்ளிங் பண்ணியிருக்கிறது, கப்ளிங் ரிப்பப்ளிக் டே
ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயின். ஸோ இண்டிபெண்டன்ஸ் டேக்காக இது வந்து செவன்ட்டி ஃபைவ்த்துக்காக பண்ண பெயிண்டிங்கு சூப்பராக இருக்குது,
ரிப்பப்ளிக் டேடா, ரிப்பப்ளிக் டேடா அது அதுதான்டா இண்டிபெண்டன்ஸ் டே.
நல்லாயிருக்கு. இப்போ தான் இதை மாட்டுறாங்க.
இந்த பிளான்ட்டை அங்கே மாற்றுவாங்க பாரு, அதை காட்டிடுறேன்.
இதுதான் நம்ம இப்போ இது வந்து இறங்கிருச்சா, அடுத்து பாருங்கள் அங்கே வந்து ஆட் பண்ணுவாங்க.
அது இங்கிருந்து தான் பண்ணுவாங்க.
அண்ணா உள்ள அண்ணா அவங்க இருக்காப்புல. ஸோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா three seven four nine four இதுதான் நம்ம ட்ரெயினோட
ஏ லோக்கோ நம்பர் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொள்ளாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலாவது லோக்கோ
லோகோ நம்பரு. எதிரிலே பார்த்தீங்கன்னா இது திருவனந்தபுரம் நிற்கிது.
திருவனந்தபுரம்.
பட் ஆனால் அதுக்கு இன்னும் எதுவும் இன்ஜின் ஆட் பண்ணல, பொட்டி மட்டும் தான் நிற்கிது.
மூணு இருபதுக்கு தான் அது டைம்.
மூணு இருபதுக்கு தான் எடுப்பாங்க. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா மூணு சி ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, போய் ட்ரெயின் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். Welcome to time pass vlogs. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விளாக் வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நண்பர்களே பார்த்தீங்கன்னா தண்ணி வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம், ரயில் நீர் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம்.
ஏய் கொன்றுவேன். சென்னை சென்ட்ரல்
யா இங்கே தான் தண்ணி வாங்க போகிறோம். பாட்டில் இருக்கான்னு பார்ப்போம், ஐஸ் வாட்டர் வாங்குவோம்.
ஐஸ் வாட்டர் இருக்காது.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் உள்ளே போக போகிறோம். நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிற கோப்பை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சென்ட்ரலில் எம்ஜிஆர் சென்டர் டு கோயம்புத்தூரில் வந்துட்டு டி நைன் நம்ம பசங்க தான் நிற்கிறானுங்க. தண்ணியை வாங்கி கொடுத்துட்டு நம்ம அந்த பக்கம் வீடியோ எடுக்க போயிடலாம். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாக்கடை. இதுதான் கடைசி பிளாட்ஃபார்மு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ரிலீஸ் ஆகிற தண்ணியெல்லாம் போகிறக்காக ஒரு ஸ்பெசிஃபிக் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து ஊருக்கு போக போகிறேன்.
ஏய் கிளீனிங் வராங்க, வந்துக்கோ. வெளியே வந்து வெளியே வந்து பதினே ரெண்டு பேர் உள்ள
க்ளீனிங் இப்போ தான் போயிட்டுருக்கு. அதாவது சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து இப்போ தான் எங்கள் ஊருக்கே போகிறேன். எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்குது.
கோபி.
க்ளீனிங் முடிஞ்சது. இப்போ நம்ம உள்ள போகலாம் தாராளமாக. இப்போ தான் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க்ஸ்லாம் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து போக போகிறேன் ஊருக்கு. நல்லா ஃபுல்லாக ஃபுல் சீரீஸுமே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரெயின் மூவ் ஆனே கொஞ்சம் கொஞ்சம் கேப்சர் பண்ணுறேன் நல்ல நல்ல இடம்லாம். இது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் டு லால்பாக் அங்கே போகிற ட்ரெயின் இது. ஏதோ ஆந்திராவில் ஒரு ஸ்டேட்டுன்னு நினைக்கிறேன். சரி மேடம். அவ்வளோதான். விட்றா.
லால்பாக் லால்பாக்
ஏய் என்ன ட்ரெயின்ரா? லால்பாக்ன்ற என்ன ஒரு இப்போ தான் வராரு, அரைவா வரப்பல அண்ணன்.
இருக்கிறதுலயே மோசமான ட்ரெயின்.
நண்பர்களே கிளம்பிட்டோம் சென்ட்ரலில் இருந்து. மாமா அந்த சைடு சென்ட்ரலில் இருந்து கிளம்பி விட்டோம். சென்ட்ரலில் இருந்து வெற்றிகரமாக என்ன ஊருக்குடா போகிறோம் நம்ம?
நீ சேலம் போற, நான் ஈரோடு போறேன்.
ஈரோடு. ஆ சேலம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் டிலேவா? பத்து நிமிஷம் டிலே ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அண்ணன் கிளம்பிட்டாப்ல. இதுக்கு மேலே எங்கேயும் நிற்க மாட்டார், ஸ்ட்ரைட்டாக பறக்கணும்.
காத்தெல்லாம் காத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. போ.
நல்ல நல்ல நம்ம எம்ஜிஆர் சென்ட்ரல்னாலே ஒரு மாஸ் தான்.
எஸ்பிஐ தான் பாரு.
டியூட்டி எல்லோரும் கரெக்டாக பார்க்குறாங்க. புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம். என்ன ஊர் அது?
சென்னை சென்ட்ரல்
ஆ ஊர் பேரே சென்னை சென்ட்ரல் தான்.
ஸ்டேஷன் பேர் சென்னை சென்ட்ரல். நீ வெளியே போகிறது சென்னையிலேருந்து. சென்னையிலேருந்து.
ஓகே, ரயில் கிளம்பினோடனே திருப்பி பார்த்தீங்கன்னா ரயில் நின்றுச்சு.
ஏய் ஸ்லோவாக தான்டா வெளியே போவான் இவன் ஒருத்தன் கடுப்பேற்று.
போகுமா போகாதான்னு தெரியல.
வெளியில் போகிற வரைக்கும் ஸ்லோ தான்டா. பக்கிங்காம் வரைக்கும் ஸ்லோவாக தான் போவான், ஃபீல் பண்ணாத. சாரி பேசின் பிரிட்ஜ், பக்கிங்காம் புரியல. பேசின் பிரிட்ஜ் வரைக்கும் ஸ்லோவாக தான்.
அண்ணன் பொறுமையாக போகிறாப்புல.
தம்பி ஏதாவது ஒரு சைடு தான் கை வைக்கணும், ரெண்டு சைடுலாம் கை வச்சுதான் அவ்வளோதான்.
என்ன சவுண்டு இது?
ட்ராக் சவுண்ட்,
கண்டுபிடிச்சி சொல்லுங்கடா என்ன சவுண்டுன்னு.
ட்ராக் சவுண்ட்ரா.
ஸோ நீங்கள் எப்போவுமே ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போது நமக்கெல்லாம் இருக்குது, ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும்.
எவ்வளோ மச்சான் இருக்கு உனக்கு?
ஏன்னா இந்த சவுண்டு வேறு, ஏன்னா கம்பெல்லாம் அடிக்கடி குறுக்கால வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
கம்பம் குறுக்கால வருதான்.
ஓகே, நான் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிட்டு அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கோவை
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போது சென்ட்ரல்லேருந்து வெளியே வந்துட்டோம். டேய் என்ன ஊர்றா அது தர்ணீஷே?
பேசின் பிரிட்ஜ் தாண்டி இருக்கோம்டா. பெரம்பூர், நியர் பெரம்பூர்.
போயிட்டே இருக்கோம். அடுத்த ஸ்டேஷனில் போயிட்டு அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு.
Vyasarpadi Jeeva,
வேசார்பாடியா? வேசார்பாடி அது.
Vyasarpadi Jeeva.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கோம். ஆவடி ட்ரெயின் பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. நாங்களும் தூங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். போகலாம், போயிட்டே இருப்போம். நல்லா இருக்குது. இந்த சைட்லாம் ஃபுல்லாகவே ஊருக்குள்ளே போகிறனால சுற்றியுமே நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போயிட்டே இருக்குது. நண்பர்களே ரோஸ் மில்க் வாங்கிட்டோம் குடிக்கிறதுக்காக.
அப்படியே குடிக்கிற மாதிரி எடு.
பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை ரோஸ் மில்க் குடிக்கிறாப்புல. நம்மளால குடிச்சு பார்ப்போம். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது கரெக்டாக மூணு நாற்பத்தெட்டுக்கு அரக்கோணம்ல அரைவாயி மூணு ஐம்பது ஜஸ்ட் டூ மினிட்ஸில் டிபார்ட் ஆகிடுச்சு. So maximum seven thirty to எயிட்குள்ளே சேலம் reach பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ அரக்கோணம் ஜங்ஷனை கிராஸ் பண்ணியாச்சு நாலு மணி. நம்மளே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ரயில் வந்துட்டுருக்கு. அது எங்கே போகிற ரயிலுன்னு தெரியல. இருங்க, எனக்கு கொஞ்சம் முன்னாடி போனால் தெரியும். அவன் முன்னாடி போகிறான்னு நினைக்கிறேன் நமக்கு முன்னாடி. காட்பாடி வந்தாச்சு. காட்பாடி டைம் என்ன மாப்பிள்ள?
டைம் நாலரை.
நாலரை ஆயிடுச்சு. மூன்றரைக்கு அரக்கோணம், நாலரைக்கு காட்பாடி, அடுத்து ஜோலார்பேட்டை பொம்மிடியா? ஜோலார்பேட்டை பொம்மிடி சேலம். காட்பாடி வந்தாச்சு. அடுத்த ஸ்டேஷன்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன். அது என்ன ட்ரெயின்னு பார்ப்போமா? அது வந்து கோயம்புத்தூர் திருச்சி, கோயம்புத்தூர் திருச்சி என்ன போட்டிருக்குது? எம்ஜிஆர் சென்ட்ரல்னு தான் போட்டிருக்கு. பெங்களூரு கேஎஸ்ஆர் பெங்களூருன்னு போட்டிருக்கு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா பேண்ட்ரிக்கு வந்திருக்கோம். சும்மா சாப்பாடு வரலாம்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கணும். ஆன் பண்ணிட்டியா?
யாரா ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வாங்கி இப்படி இப்படி இப்படிடா
லூசு
கழட்ட முடியல.
நல்லா தூக்குடா.
எடே ஆன் பண்ணு.
ஆன்லாம் பண்ணிட்டேன்டா. இவன் ஒருத்தன்
ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐஸ்கிரீம் செம்மையா இருக்கு. ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தா இருக்கு.
பின்னாடி பின்னாடி போனா லூசு போயிரு.
ஐம்பது ரூபா ரொம்ப அதிகம் தான், ஆனால் நல்லா இருக்கு. போதும், ஆஃப் பண்ணிடு. பார்த்தீங்கன்னா பொம்மிடி வந்தாச்சு. இங்கே ஒரு பச்சை சட்டை பார்த்தீங்கன்னா ட்ரெயினையே விலைக்கு வாங்கிட்டு இருக்கான். இவனெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் பார்த்தா முன்னாடி கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கான், பின்னாடி இருந்து வரான். எல்லாம் உட்காந்துருக்கோம். அவ்வளோதான், செவன் தேர்ட்டிக்கு இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன். எங்கடா போகணும்?
இருக்கு பாரு.
வேறு தெரிய மாட்டான். கருப்பூரா? சரி உள்ளே போ, உள்ளே போ. ஒரு வாட்டி உள்ளே போடா. உள்ளே போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
சரக்கு ரயில்.
பார்த்தீங்கன்னா சேலம் பக்கமாக வந்துட்டோம். குட்ஸ் ட்ரெயின் போயிட்டுருக்கு, ஒன்றும் தெரியல, மன்னிச்சுக்கோங்க. இப்போ தெரியுது பார்த்தீங்களா? பொட்டி தெரியுதா? இதுதான் குட்ஸ் ட்ரெயின். சேலத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கோம். ட்ரெயின் வரலன்னு கடுப்பில் இருக்கான் இவனுங்க. பாருங்க, இங்கிருந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஆடா இவனை விளையாடிட்டு இருக்கானுங்க. அவன் தெரிய மாட்டான் இருட்டில். இவன் இங்கிருந்து போட்டுட்டு இருக்கான், அவன் அங்கிருந்து விளையாடிட்டு இருக்கான். எங்கள் பசங்க அவ்வளோ இதாக இருக்கானுங்க. நான் உள்ள கூட்டமாக இருக்குல்ல, நான் அந்த சைடு போய் காட்டுவேன். முறையில் பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஏழு, seven forty. Salem reached Salem. So சேலத்துலேருந்து திருப்பி நம்ம பார்த்தீங்கன்னா பஸ் பிடிச்சி போக வேண்டியிருக்கும். ஸோ கிளம்புவோம். அதுக்கு வந்தாச்சு நானு மச்சான். ஸோ அடுத்து எங்கே போகிறோம்? சேலம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கேருந்து அவன் ராசிபுரம் போக போகிறான், நான் இன்னொரு பக்கம் போக போகிறேன். வாங்க போகலாம். Guys finally reach native guys. எப்போவுமே சேலம் வந்த உடனே இங்கே வந்து பார்த்தாலே ஒரு குட் ஃபீல் அண்ட் சந்தோஷம். சேலம் ஜங்ஷன்லேருந்து வந்துட்டோம். பஸ் ஏறி இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா சேலம் வந்தாச்சு. சரியான டிராஃபிக்காக இருக்குது.
நடந்தே வந்துட்டோம் செலவுக்கு.
நடந்தே வந்துட்டோம் ஜங்ஷன்லேருந்து. பட்டுன்னு போய் பஸ் ஏறி ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நிறையா வாட்டி நான் வந்து பஸ் ஏறிடுங்க. ஸோ இப்போ வந்து ஊருக்கு போயிட்டு இங்கேருந்து திருச்செங்கோடு பஸ் ஏறி திருச்செங்கோடுக்கு போக வேண்டியதான். திருச்செங்கோட்டில் வேறு இன்னும் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு தெரிலடா. பார்த்தீங்கன்னா சேலம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. திருச்செங்கோட்டுக்கு பஸ்ஸு தேடிட்டு இருக்கேன். பஸ்ஸு ஒன்று கூட கிடைக்கல. இருக்குமா இருக்காதான்னு பார்த்துட்டு இருக்கேன். எஸ்கேடி வேலுமணி இருக்குது. நான் சங்ககிரி போய் போகுதா திருச்செங்கோடு போகுதான்னு தெரில, பார்த்துக்கலாம். இந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோன்னு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம். கரெக்டாக பஸ் ஏறியாச்சு திருச்செங்கோட்டுக்கு. கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். எஃபெக்ட் கேளுங்க, அஞ்சு செகண்டுக்கு மேலே காப்பிரைட் அடிச்சிருவாங்க. ஸோ கொஞ்ச நேரம் நம்ம கிட்டீர் கிட்டே இருந்தா.